ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளை மட்டுமே குறிவைத்து காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறிக்கும் முயற்சியில் ஈடுபட்ட கல்யாண ராணியை போலீசார் கைது செய்துள்ளனர். 50 வயதுக்கு மேல் துணையை தேடுபவர்களுக்கு எச்சரிக்கையாய் அமைகிறது இந்த செய்தி தொகுப்பு.
kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரை அடுத்த ஆதனூர் பகுதியைச் சேர்ந்தவர் வனத்தையன். வட்டார சுகாதார ஆய்வாளரான இவருக்கு சிசிலியா என்ற மகள் ஒருவர் உண்டு. மனைவியை பறிகொடுத்து மகளுக்காக வாழ்ந்து வந்த வனத்தையனுக்கு மேட்ரிமோனி மூலம் மடோனா என்ற பெண் அறிமுகமாகியுள்ளார். ஏற்கனவே ஒரு முறை திருமணமாகி விவாகரத்து பெற்று தனியாக வாழ்வதாக கூறிய மடோனாவை வனத்தையனின் உறவினர்கள் முன்னிலையில் தேவாலயத்தில் வைத்து திருமணம் நடந்தது. இதனையடுத்து வனத்தையனின் மகள் சிசிலியாவுக்கு திருமணம் நடந்த நிலையில் அவர்களுக்குள் தகராறு எழுந்துள்ளது. இந்த பிரச்சனை மடோனாவுக்கு தலைவலியை ஏற்படுத்தவே ஒரு கட்டத்தில் சிசிலியாவையும் அவரது கணவரையும் வீட்டை விட்டே துரத்தினார். இதற்கிடையே புற்றுநோய் காரணமாக மரண படுக்கையில் விழுந்த வனத்தையனை உபசரித்து வந்த மடோனா அவரிடம் இருந்து சொத்துக்கள் அனைத்தையும் தனது பெயருக்கு மாற்றியதாக தெரிகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதியன்று வனத்தையன் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அதிலிருந்து மூன்றாவது நாளே எஸ்கேப் ஆனார் மடோனா. இதுகுறித்து வனத்தையனின் மகள் சிசிலியா மணிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். உடனே நடவடிக்கையில் இறங்கிய போலீசார் ஆவடியில் தங்கியிருந்த மடோனாவை கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்திய போது பல திடுக்கிடும் தகவல்கள் தெரியவந்தன.
நாங்களும் கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்குள்ள வர வேணும் சொல்றதுக்கு நீங்க யாரு?
புரியுதுங்களா? இவங்க ஒரு புருஷனோட வாழ்ந்தா பரவாயில்ல, ஒரு ஹஸ்பண்ட் இறந்து இவர் கூட வாழ்ந்தாங்கன்னா ஓகே, இவர் கூட இருந்துகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் கூட எப்படி
வீட்டுக்குள்ளார வர முடியாது. அது என் விருப்பம், என்னோட விருப்பம். இரு வேணாம், கம்முனு.
அது விடுங்க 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 விடுங்க, நம்ம
வாழ்றாங்க?
நீ பாத்தியா?
பேசிக்கலாம்.
நாங்களாம் பார்த்து நாங்க எல்லாம் உன்னோட வண்டவாள தண்டவாளத்துல யார் மென்டல்?
எல்லாமே இருக்கு. அந்த ஆள் ஒரு மென்டலு, அந்த ஆள் மென்டலு, அந்த மென்டலு, அந்த ஆள் சொன்னான்னு சொல்லிட்டு நீ வந்து என்கிட்ட பேசிக்கிறீங்களா?
நீ மென்டல் டி, அந்த ஆள் மென்டல் கிடையாது, நீ மென்டல். அவங்கிட்ட 10 லட்சம் வாங்கிட்டு அவன்கிட்ட நகையை வாங்கிட்டு வருவேன், நீ மென்டல்.
அந்த ஆள் மேல எஃப்ஐஆர் லீகலா பண்ணிட்டு வந்து தாண்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த காலை வச்சு வச்சுட்ட பண்ணோம்.
லீகலா என்ன லீகலா நீ பண்ணிட்டு வந்துட்ட?
வனத்தையனை திருமணம் செய்வதற்கு முன்பே மடோனா 4-5 பேரை திருமணம் செய்து கொண்டு அவர்களின் பிள்ளைகளுக்கு சித்தியாக மாறி சொத்துக்களை அபகரித்து பல சித்து விளையாட்டுகளை அரங்கேற்றியிருக்கிறார். நீலகிரி மாவட்டம் மஞ்சனக்கொரை பகுதியைச் சேர்ந்த மடோனா 1993ஆம் ஆண்டு வனத்துறை அதிகாரி மனோகரன் என்பவரை திருமணம் செய்துள்ளார். ஆனால் மடோனா வேறொருவருடன் உறவு வைத்திருந்ததை அறிந்த மகேந்திரன் 2013ஆம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற கனகராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்ட மடோனா அவரிடம் இருந்து 9 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 22 சவரன் நகைகளுடன் கம்பி நீட்டினார். இந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்ட மடோனா இரண்டாவது கணவர் கனகராஜிடம் பேசிய செல்போன் உரையாடல்கள் போலீசாருக்கு தெரிய வந்தது.
வந்து பிரச்சனை கலப்புறதுக்கு இப்போ ஊடு எழுதிட்டான்னு நீ சொன்னது பொய். எனக்கு நான் நல்லா தெரியும். ஊடு வந்து
எனக்கு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு எழுதிக்க சொல்லி.
ஊடு வந்து உனக்கு எழுத மாட்டான், அவனுக்கு தெரியும். முன்னாடி 3 மாசம் பின்னாடி 3 மாசம் நீ வாழ்ந்த, நடுவுல எவ்வளவு கோலம் காட்டினான்னு அவனுக்கு தெரியும். அவன் போன அந்த வீட்டை காட்டி தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான், தெரியுதா? நீ சொன்ன எனக்கு பாதி உனக்கு பாதி அந்த மாதிரி எழுத மாட்டான்.
உனக்கு பாதி எழுதுனா கேளு, உனக்கு பாதி எழுதுனா உன் பொண்ணு கட்சியில சேரும் அதுன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும்.
அந்த திடீர்னு செத்து போவான் யாருக்கு தெரியும்? ஜூன் மாதம் பிறந்தான், ஆகஸ்ட் மாதம் செத்து போயிட்டாரு.
ஆமா, 3 மாசம் ஓ நல்லாவே தெரியுமா அந்த பொண்ணுக்கு.
அது என்னோட தத்து புள்ளன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டாரு.
நீ வந்து வாழறது 3 மாசம் கட்சியில வாழ்ந்துக்கிற, முன்னாடி 3 மாசம் வாழ்ந்துக்கிற, அதுதான் மிச்சம் 29 மாசம் தான் கல்யாணம் ஆகி இருந்தது டோட்டலா.
ஆ
3 3 மாசம் 6 மாசம் போனா மொத்தத்துல 22 மாசம் தான் நீ வந்து அவனோட அதுவும் இல்ல வாழல.
ஆனால் அந்த ஆள் கடைசி நேரத்தில் என்னை பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டு தானேப்பா அதெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு போனான்.
இளைஞர்களை வீழ்த்துவதை விட திருமணமாகி மனைவியை பறிகொடுத்தவரோ அல்லது விவாகரத்து பெற்று பிரிந்து வாழ்பவரோ இவர்கள்தான் மடோனாவின் குறி. வயதான காலத்தில் துணையாக வருவதாய் ஆசை வார்த்தை கூறி நகை பணத்தை அபகரிக்கும் மடோனாவை கைது செய்த போலீசார் அவர் மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர்.